Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தாஜ்மஹால் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1, 2 போயிட்டோம். இப்போ பார்ட் 3 பார்க்க போகிறோம். பார்ட் 2வில் இதில் பாதி போட்டோம். இப்போ இந்த மீதி பாதி வந்து இப்போ பார்ட் 3யில் போடலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து கீழே இருக்க ஒயரில் 3 மணி ரெட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூவுக்கு வந்து ஒயிட் கலர் வராது. ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி ரெட் கலர் மணி கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த 4 பூ போடுங்க. அஞ்சாவது பூ போடும்போது ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு அஞ்சாவது பூ திருப்பணும். இங்கெல்லாம் நம்ம போட்ட மாதிரியே இந்த சைடு திருப்பணும். அங்கே வந்து சொல்கிறேன், நீங்கள் இந்த 4 பூ போட்டுட்டு வாங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் 2 ரெட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 1, 2, 3, 4, 4 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இந்த கடைசி பூ போடும்போது, ஆறாவது பூ போடும்போது ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். ரெட் கலரில் உங்களை போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெட் கலர் மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ கீழே இருக்க ஒயரில் ஒரு ஒயிட் கலர் 2 ரெட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். இந்த மாதிரி 4 பூ போடுங்க. இந்த 4 பூவும் போடுங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து சொல்கிறேன். இந்த 4 மணிலையும் ரெட் கலர் வச்சு ரெண்டு ரெண்டு ரெட் கலர் மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 ரெட் கலர் மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டாவது மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த 4 பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலரில் கீழே நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை 4 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆறாவது பூ போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ அதே ஒயரில் 2 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். கோவிலில் தீபாராதனை நடக்குது. கீழே இருக்க ஒயரில் 3 மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரு பக்கத்தில், சாரி லெஃப்ட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும்.
இதே போல் ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு 3 பூ போடுங்க. இந்த மேலே லாஸ்ட் 6வது பூ போடும்போது நான் சொல்கிறேன், இந்த 3 பூ ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் இங்கே போட்டோமே, இதே போல் இன்னும் 3 பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை 3 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலே 6வது பூ போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், 2 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இப்படி திருப்பிக்கலாம். இப்போ இந்த ஒரு லைன் ஒயிட் கலரே போடணும். கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த லைன் ஃபுல்லுமே ஒயிட் கலர் தான், ரெட் கலர் இல்லை. இதை பார்த்தே இங்கே போடுங்க. இந்த ஒரு லைன் ஃபுல்லும் ஒயிட் கலர் போடுங்க. அதுக்கடுத்து இதை பார்த்தே நீங்கள் இந்த சைடு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறேன், இந்த ஒரு லைன் ஒயிட் கலர் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒயிட் கலர்லேயே ஒரு லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இதை பார்த்தே போடுறவங்க போடுங்க, அப்படி தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். கீழே இருக்க ஒயரில் 3 மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி ரெட் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணிலையும் விட்டு எடுக்கணும். இதே போல் ரெட் கலரில் 3 பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலர் வச்சு நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை 3 பூ போட சொல்லியிருந்தேன். அதாவது 4 பூ ரெட் கலரில் போடணும். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெட் கலரில் 4 பூ போட்டாச்சு. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி ஒயிட் கலர் கோக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். கீழே இருக்க ஒயரில் 2 ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் நீங்கள் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு இந்த 3 பூ போடுங்க.
ரெண்டு பூ போடுங்க. ரெண்டு பூ இதே போல் ஒயிட் கலர் ரெட் கலர் வச்சு இந்த ரெண்டு பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஒயிட் கலர் ரெட் கலர் வச்சு நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை ரெண்டு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து அஞ்சாவது பூ ஆறாவது பூ ஒயிட் கலரில் தான் போடணும். ரெட் கலருக்கு வேலை முடிஞ்சது, எடுத்து ஓரம் வச்சுடுவோம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரில் ரெண்டு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இந்த லைன் ஃபுல்லும் இதே போல் ஒயிட் கலர் தான் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். போட்டு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்காமையே நான் நாட் போட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிட்டேன். இதே போல் நீங்கள் ரெண்டு பீஸ் போட்டு வச்சுக்கிங்க. இந்த ஒரு சைடு இந்த சைடும் ஒயிட் கலர் இல்லாமல் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் போட்டு வச்சுக்கிங்க. அதாவது இது போல் இந்த ஒரு ஒரு சைடு இந்த ரெண்டு சைடும் ஒயிட் கலரில் ஒரு ஒரு லைன் இல்லாமல் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் போட்டு வச்சுக்கிங்க. இப்போ நம்ம போட்டோமே அதே போல் ரெண்டு பீஸ் போட்டு வச்சுக்கிங்க. இந்த நாலு பீஸையும் வச்சு நம்ம இதில் ஜாயின் பண்ண போகிறோம். இதில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இந்த நாலு சைடும் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வச்சு ஜாயின் பண்ணலாம். இதை இந்த ரெண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணலாம். புரியும்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்சால் இன்னொரு இந்த நடுவில் வந்து காலியாக விட்டுட்டு, அதாவது துளசி மாடத்தில் காலியாக விளக்கு தெரியுமே, இந்த மாதிரி காலியாக விட்டுட்டு போடலான்னு இருக்கேன். ஏன்னா உள்ளே இந்த லைட் வச்சு செட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் காலியாக விட்டோம்னா இப்படி கையை வச்சுட்டு இந்த லைட் ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. அம்மா அப்போ சொல்லலை, இப்போ சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால் இப்போ நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். இதை வச்சு இப்படி ஜாயின் பண்ணும்போது, இப்படி 4 சைடை ஜாயின் பண்ணும்போது இந்த இடம் காலியாக இருந்ததுன்னா நம்ம விரலை வச்சுட்டு இப்படி உள்ள லைட் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நான் உங்களுக்கு 4 பீஸும் இதே போல் தான் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் ஒரு ஒரு பூ கம்மியாக ரெண்டு சைடும் இப்போ நம்ம வீடியோவில் போட்டோமே அதே போல் 2 பீஸும் போட்டு வச்சுருக்கேன். நான் ஒரு சைடு இந்த மாதிரி லைட் வச்சு செட் பண்ணுறதுக்காக காலியாக விடலான்னு இருக்கேன். ஆனால் நான் அது வீடியோவில் சொல்லலை, நீங்கள் வேணுன்றவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ துளசி மாட வீடியோ பார்த்து இந்த மாதிரி கூட நீங்கள் இதில் இப்படி காலி வச்சுக்கலாம். விரலை வச்சுட்டு இந்த லைட்டை இப்படி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி. இந்த துளசி மாடத்தில் வந்து இப்படி லைட் வச்சுருக்கேன். இது ஒரு மாடல் லைட்டு. இப்படி ஆன் பண்ணிக்கலாம். தெரியுதான்னு பாருங்கள். இங்கே கீழே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த லைட்டு மாடலுக்கு ஏற்ற மாதிரி அதை வச்சுருக்கேன். இப்போ இந்த லைட் வைக்கலான் இருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி இந்த இடம் காலியாக வைக்கலான் இருக்கேன். பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.